நிறைய நேர்மையான ஊடகங்கள் கன்சர்னை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தீங்க. அதாவது அவர்களுடைய பேச்சிலே உண்மையிலேயே நேர்மையான கன்சர்ன் இருந்தது. சாமி ஆரோக்கியமா இருக்காரா என்னன்னு அந்த மாதிரியான எல்லா அந்த ஊடகங்களுக்கும் உங்களுடைய கன்சர்ன், உங்களுடைய லவ், கேர், அதுக்காக நன்றி. உங்களுடைய, அதாவது இந்த பல நேர்மையான ஊடகங்களுடைய ரியல் கன்சர்ன், அந்த மாதிரியான கன்சர்ன் மற்றும் பக்தர்கள் பல பேர் இந்த ஊடகத்தில் அந்த செய்திகளை பார்த்து மனம் பதைத்து செய்திகள் அனுப்புனாங்க, அவங்களுடைய கன்சர்ன், இதையெல்லாம் சரி செய்யறதுக்காக தான் நேரலையில வந்திருக்கேன். மற்றபடி விமர்சனங்கள் சார்ந்து அல்லது பழிச்சொல்கள் சார்ந்துலாம் எதுக்கும் பயப்படவும் மாட்டேன். அப்பவும் பயந்தது கிடையாது, இப்பவும் பயப்பட மாட்டேன். பரமசிவன் அருளால நாங்க செய்ய வேண்டிய திருப்பணியை செய்து கொண்டே இருப்போம்.